திமுக மாநில இளைஞரணி துணைச் செயலாளர் தூத்துக்குடி எஸ் ஜோயல் குமரி அனந்தன் மறைவையொட்டி அவரது திரு உடலுக்கு அணிவித்து மரியாதை செய்தார். குமரி அனந்தன் மகள் முன்னாள் ஆளுநர் தமிழிசை சவுந்தரராஜன் அவர்களிடம் ஆறுதல் தெரிவித்தார். இந்த நிகழ்வில் திமுக பிரமுகர்கள் பலர் கலந்து கொண்டனர். தமிழ் வாழ்க, தமிழ் வெல்க என்று கூறி தமிழுக்காக போராடியவர், தமிழ் ஜெயிக்க வேண்டும், வெற்றி பெற வேண்டும் என்று ஒவ்வொரு பக்கமும் அலைந்து திரிந்து தமிழை வளர்த்தவர் ஐயா குமரி அனந்தன் என்பது குறிப்பிடத்தக்கது. அவரது இழப்பு தமிழகத்திற்கு மிகப்பெரிய பேரிழப்பாகும். இவரை போல் இன்னொருவர் பிறக்க முடியுமா என்பதுதான் கேள்விக்குறியாக இருக்கிறது. தமிழ் வாழ்க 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 என்று சொல்வதற்கு ஆள் இல்லையே என்கின்ற நிலைமை உருவாக இருக்கிறது. தூத்துக்குடியிலிருந்து தமிழண்டா ஜெகஜீவன்.